உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸின் குதூகலமான தீபாவளி அழைப்பு. இந்த வருட தீபாவளிக்கென புத்தம் புது கலெக்ஷன்களை உங்கள் ஊரிலேயே வாங்க வாருங்கள்.
குறிப்பா டெல்டா மாவட்டங்கள்ல கடந்த சில நாட்களாகவே மழை பதிவாகி வருகிறது. இந்த சூழல்ல அடுத்த பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மழை இடையூறு என்பது டெல்டா மாவட்டங்கள்ல தொடரும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அறுவடை விவசாயிகளுக்கு முற்பகல் பிற்பகல் நேரத்துல முற்பகல் பதினோரு மணியிலிருந்து பிற்பகல் நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல டெல்டா மாவட்டங்களான கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஓரிரு இடங்கள்ல இடி மின்னலுடன் கூடிய கனமழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல மாலை இரவு நேரத்துல இடி மின்னலுடன் கூடிய கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் குறிப்பாக பார்த்தோம்னா ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருப்பத்தூர், சேலம், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல், திருப்பூர், கரூர், திருச்சி போன்ற உள் மாவட்டங்கள் மற்றும் மதுரை, தேனி, தென்காசி, விருதுநகர் போன்ற தென் மாவட்டங்கள்லையும் இடியுடன் கூடிய மழைப்பொழிவு அடுத்த பத்து நாட்கள் தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக அறுவடை செய்யக்கூடிய விவசாயிகள் இந்த பகல் நேரத்துல என்னதான் தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் முற்பகல் பதினோரு மணியிலிருந்து நான்கு மணிக்கு இடைப்பட்ட நேரத்துல மழை இடையூறு இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்த முன்னேற்பாடுகளுடன் நீங்க அறுவடை பணிகளை மேற்கொள்ளணும். அடுத்த பத்து நாட்களுக்கு இதே போன்ற ஒரு வானிலை தான் நிலவும். ஒரு வெப்பமான சூழலும் திடீரென மேகம் கருத்து இடியுடன் கூடிய மழையும் என்ற ஒரு சூழல் தான் நிலவும். இதன் காரணமா அறுவடை பெரிதாக பாதிக்கவிட்டாலும் அறுவடை பணிகளுக்கு பெரிய இடையூறு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது.
ஆஃபர்களோடு ஆடைகள். அட ஆமாங்க, இரண்டு பூனை புடவைகள் ரூபாய் முன்னூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராசோ புடவைகள் ரூபாய் எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். நியூ கலெக்ஷன்ஸ் காப்பர் சில்க்ஸ் இரண்டு சேலைகள் ரூபாய் எட்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும் மற்றும் டிஜிட்டல் காப்பர் இரண்டு சேலைகள் ரூபாய் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. மூன்று ஜீன்ஸ் பேண்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டும். மூன்று கேஷுவல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. நான்கு ஃபார்மல் ஷர்ட்டுகள் ரூபாய் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு ஒயிட் ஷர்ட் வெறும் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே. இரண்டு பிராண்டட் வேஷ்டிகள் ரூபாய் நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பது மட்டுமே மற்றும் பிராண்டட் உள்ளாடைகள் எம்ஆர்பி விலையிலிருந்து பத்து பர்சன்ட் தள்ளுபடி. மேலும் உங்க வீட்டு சுட்டி குழந்தைகளுக்கான எல்லா விதமான ஆடைகளும் புத்தம் புது கலெக்ஷன்களோடு நமது திருத்துறைப்பூண்டி கிருஷ்ணாவில். இது மட்டும் இல்லைங்க, ஆடைகள் வாங்கும் அனைத்து வாடிக்கையாளர்களுடைய பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். நல்லா கேட்டுக்கோங்கம்மா, அனைத்து பில்லுகளுக்கும் நிச்சய கிஃப்ட். எல்லா தளங்களிலும் ஏசி லிஃப்ட் மற்றும் பிரம்மாண்ட கார் பார்க்கிங் வசதியுடன் விலை குறைவாய் மனம் நிறைவாய் என்றென்றும் விலை குறைப்பின் சவால் விடும் உங்கள் திருத்துறைப்பூண்டி ஸ்ரீ கிருஷ்ணா பட்டு ஜவுளி சாரீஸ் அண்ட் ரெடிமேட்ஸ், number one thirty one R S road, Thiruthuraipoondi.